ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் எங்களுக்கும் நோன்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 40 டேஸ் ஃபாஸ்டிங் ஆரம்பித்தாச்சு. ஸோ அன்னைக்கு புனித வெள்ளின்றதுனால குட் ஃப்ரைடேன்னு சொல்லுவாங்க. சாம்பிராணிலாம் போட்டுட்டு ஃபாஸ்டிங் இருந்தோம் ஹஸ்பண்டும் நானும். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு 2 வரிகள் உள்ள பைபிள் லைன்ஸ் உள்ள ஒரு கிட் மாட்டம் ஒரு புக் வச்சுருப்பேன், அதையும் படிச்சுட்டு அப்புறம் ஒரு ஆர்டர் இது பண்ணிவிட்டு ஈஸ்டருக்கு ஆர்டர் வந்துச்சு. ஸோ அப்கமிங் வீடியோவில் நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா முதல் நாள் நோன்பு நல்லபடியாக முடிச்சாச்சு. அதாவது ஃப்ரைடே ஃப்ரைடே நோன்பு இருக்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் நானும் எப்போதுமே இருக்கிறது. இந்த தாட்டி கொஞ்சம் தீவிரமாக இது பண்ணி பசங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு நாங்களும் வந்து இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். நான்வெஜ் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாகவே வெஜிடேரியன் தான். சண்டே சமையலும் வராது. அன்னைக்கு பார்த்திங்கன்னா லஞ்சு கோவக்காய் பொரியல், கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்புனால சாப்பிட்டு தூங்கிட்டு ஈவினிங் போல் சிலுவை பாதைக்கு சர்ச்சுக்கு போகலாமேன்னு சின்ன பையன் ஹஸ்பண்டு நானும் மட்டும்தான் போனோம். பெரியவனுக்கு எக்ஸாம் நடக்கிறதுனால அவர் டியூஷன் போயிட்டார். ஸோ நல்லபடியாக சிலுவை பாதையெல்லாம் முடிச்சுட்டு நல்ல
இன்னிலேருந்து நோ மேக்கப், பூவும் இல்லை குங்குமமும் இல்லை, ஜபம் தவம் தாரம்.